எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? ஒரு கால் கிலோ அளவு கத்திரிக்காய் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பூச்சி ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு போடணும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காவை இந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த வதக்கும் பொழுதே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வெந்துடும் கத்திரிக்காய். வதக்கினதுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு வெங்காயம் வதக்கிக்கிறேன். இதை நம்ம வதக்க தான் போகிறோம், அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய சைஸ் தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இதோட தேங்காய் ரெண்டு துண்டு சேர்த்துருக்கேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதே பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு முழுசாகவே சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். காரக்குழம்புக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் மறுபடியும் நல்லா வதங்க தேவையில்லை. ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன்.
இதோட காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன், நல்லா கலர் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்ஸி சாரை கழுவி நான் ஊற்றிருக்கேன். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா சுண்டி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் கரைச்சி ஊற்றிருக்கேன். காரக்குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் புளிப்பு காரம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மிளகுத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். வதக்கும் போதே நம்ம வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.